Audio Jungle.
YouTube vivasayi நேயர்களுக்கு வணக்கம். நான் YouTube vivasayi டெக்னிக்கல் டீம்லேருந்து சக்திவேல் பேசுகிறேன். நான் உங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் ஃபெர்டிலைசர் பற்றி நான் கடந்த 4 வருஷமாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். குரூப்ஸில் எல்லாத்துக்குமே நான் வந்து நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்ருக்கேன் ஃபெர்டிலைசர் இதெல்லாமே. லாஸ்ட் மந்த் நம்ம தேனியில் வந்து ஒரு மீட்டிங் நடத்தியிருந்தோம். வாழை சம்மந்தமாக ஒரு செஷன் நடத்தியிருந்தோம். நேரடி விவசாயிகள் நடத்தியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு செஷன் ஃபுல்லாக நான் தான் உங்களுக்கு நியூட்ரிஷன் பற்றி நான் எடுத்தேன். அதில் நிறைய பேர் என்கிட்ட வந்து ஒரு வாழைக்கு வந்து ஒரு ஷெட்யூல் மாதிரி எனக்கு ஒரு வீடியோ பண்ணி தர சொல்லி எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வாழையில் உர மேலாண்மை, அதாவது ட்ரிப்பு மூலிமா வந்து உர மேலாண்மை நம்ம எப்படிலாம் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back viewers. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வாழையில வந்து நம்ம உர மேலாண்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக அதிகமாக வாழை விவசாயம் வந்து நிறைய பக்கம் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா கோயம்புத்தூர், ஈரோடில் அந்தியூர் இந்த மாதிரியான ஏரியாக்கள்லையும், தேனி இந்த மாதிரியான மாவட்டங்கள்லையும் வாழை வந்து அதிகப்படியான சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த மாவட்டங்களெல்லாம் நான் ஏன் சொன்னேன்னா, இந்த மாவட்டங்களெல்லாம் ட்ரிப் இரிகேஷன் மூலியமா வந்து வாழை விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வாழைக்கு வந்து நம்ம எப்படி சமச்சீரான ஊட்டச்சத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வாழைக்கு என்னென்ன சத்துக்கள் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் டேட்டாவை பார்த்தோம்னா, நம்ம ஒரு டன் வாழை உற்பத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமணி, சாம்பல், கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இந்த சத்துக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சத்துங்கிறது ஒரு 5.8 கிலோ, அதாவது ஒரு டன் வாழை உற்பத்திக்கு தலைச்சத்தை வந்து மண்ணிலிருந்து ஒரு 5 to 5.8 kilo மண்ணிலிருந்து எடுத்துக்குது. பாஸ்பரஸ் சத்து வந்து பார்த்தீங்கன்னா 0.5 kg per ton வந்து மண்ணிலிருந்து எடுத்துக்குது. பொட்டாசு சத்து பார்த்தீங்கன்னா 18 கிலோ வந்து ஒரு டன் உற்பத்திக்கு வந்து மண்ணிலிருந்து எடுத்துக்கிறது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து ஒரு 1.5, 1. மெக்னீசியம் வந்து ஒரு 1.3 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வந்து மண்ணிலிருந்து எடுத்துக்குது. அதாவது ஒரு டன் வாழை உற்பத்திக்கு நான் சொன்ன கணக்கு இதெல்லாம். ஸோ இதில் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா நைட்ரஜனும் பொட்டாசுங்கிற அளவு தான் நம்ம வந்து அதிகமாக பயிர் வந்து அதிகமாக எடுத்துக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து பயிர் அதிகமாக எடுத்துக்குது. ஸோ நம்ம நார்மலாக இப்போ நம்ம என்ன நடைமுறையில் என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம நைட்ரஜன் பொட்டாஸ் இது ரெண்டையும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணாமல் பாஸ்பரஸ் வந்து நம்ம அதிகமாக ட்ரிப்பில் கொடுக்குறோம். நம்ம MAP கொடுக்குறோம், 13-40-13 கொடுக்குறோம், 11-40-11 கொடுக்குறோம். இந்த மாதிரி பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிற உரங்களை வந்து நம்ம அதிகமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் பயிருக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஆனால் அதோட காஸ்ட் வந்து அதிகம். நீங்கள் MAP use பண்ணும்போது, ஆல் 19 யூஸ் பண்ணும்போது, ஒரு 11-40-11 யூஸ் பண்ணும்போது ஒரு 4000 to 5000 ரூபா அந்த ரேஞ்சில் இப்போ வந்து 25 கிலோ பை வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை, ஏன்னா வாழைக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஸோ நம்ம இதை எப்படி நம்ம வந்து இதெல்லாம் இந்த இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினாலே நீங்கள் வந்து செலவை குறைச்சி நீங்கள் வந்து கரெக்டான உரங்களை கொடுத்து அதிக மகசூல் பெற முடியும். ஸோ இப்போ வாழையோட பேலன்ஸ்டு நியூட்ரிஷன், சமச்சீரான ஊட்டச்சத்துக்கு எப்படின்னு பார்க்கலாம்னா, இப்போ right time and right product அப்படி ஃபார் வாழை அப்படின்னா எது எதுனா, வாழைக்கு வந்து மொதல் 3 மாதம், 1லேருந்து 3 மாதம் வரைக்கும் வேர் ஓட்டம் நல்லா கிடைக்கணும், தாள் நல்லா இலை நல்லா வளரணும். ஸோ வேர் நல்லா ஓடுறதுக்கும் இலை நல்லா அகலமாக வர்றதுக்கும் பார்த்தீங்கன்னா மேஜராக நம்ம பாஸ்பரஸ் அண்ட் ஜிங்க் சார்ந்த உரங்களை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ வேர் நல்லா ஓடும் போது தான் சத்துக்கள் எடுத்துக்கிறது வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மரங்கள் பெருசாகவும் ஒரு மரங்கள் சின்னதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேரோட டிஃப்ரென்ஸ் நீங்கள் பிடிங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து வேர் நல்லா ஓடி இருக்கும், அதில் வேர் ஓடி இருக்கும். ஸோ அந்த வேர் நல்லா ஓடுனா தான் சத்துக்கள் கிடைக்கும், எல்லாமே ஒரே ஈவனான குரோத் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து முதல் 3 மாதம் பாஸ்பரஸ் சார்ந்த உரங்களை நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3 மாசத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செடியோட கரு உருவாகிற ஸ்டேஜ். கரு உருவாகிறதுனா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கரு உருவாக ஸ்டார்ட் ஆயிரும் 3லேருந்து 5 மாதம். ஸோ இந்த உருவான கரு தான் 7 மாசத்துல வெளியே வந்து பூவாக வரும். ஸோ இந்த 3 to 5 மாசங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாழையை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த 3லேருந்து 5 மாசத்துல என்னென்ன உரங்கள் மெயினாக கொடுக்கணும்னா, அதாவது நீங்கள் கிண்ணம் கட்டுறதுன்னு சொல்லுவீங்க, அதுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவைன்னா பொட்டாஸ் தேவை, கால்சியம் தேவை, போரான் தேவை, நைட்ரஜன் தேவை. இந்த மாதிரியான இந்த 4 மெயினாக தேவை. மற்ற எல்லா சத்துக்களும் கண்டிப்பாக அந்த ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ அடுத்தது 6 to 8 மாசத்துல வந்து புடை தள்ளுற ஸ்டேஜ். புடை தள்ளுற ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் வந்து நல்லா கிடைக்கணும், அமோனியம் பேஸ்டு அமோனியம் சல்ஃபேட் மாதிரி கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் நல்லா கிடைக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த 3 சத்து கான்சன்ட்ரேட் பண்ணீங்கனாலே பூ நல்லா வெளியே வந்துடும். பூ நல்லா காய் ஊறுறதுக்கு வெயிட் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஸ்டேஜில் பொட்டாஸ் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா போதும். கூட கால்சியம் கொடுக்கும்போது சைஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதுதான் right stage and right product, right nutrients, அதாவது ஒரு வாழைக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பிளேஸ். ரைட் பிளேஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கும் NPK, calcium, magnesium, sulphur இந்த 6 சத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இலை வேர் ஊட்டத்துலையும் கொடுக்கணும், இலை வழியாகவும் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்கும்போது பயிருக்கு அந்த சத்துக்கள் போதுமான அளவில் கிடைக்கும். மற்ற மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்கு பாருங்க, மைக்ரோநியூட்ரியன்ஸ்னாலே குறைஞ்ச அளவில் தான் பயிருக்கு தேவைப்படுது. ஸோ அந்த குறைஞ்ச அளவு வந்து நீங்கள் வேர்ல கொடுக்காம இலை வழியில கொடுக்கும்போது தான் அதோட அப்டேக் வந்து சூப்பராக இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா zinc, boron, iron, chlorine, molybdenum, copper இந்த மாதிரியான மைக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாமே நகரும் தன்மையை வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் வேர்ல கொடுக்குறீங்கன்னா கீழே இருந்து நகர்ந்து புது புது இலைகளுக்கு நகர்ந்து போகாது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா இங்க புது இலைகளில் வந்து அதோட பற்றாக்குறைகள் வந்து நீங்க நிறைய பார்க்கலாம். ஸோ மைக்ரோநியூட்ரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் அது எப்பவுமே இலை வழியில கொடுக்கும்போது தான் ஸோ அதோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். பயிருக்கு வந்து அது இலை வழியில கொடுத்தாலே போதுமானது.